நம்ம ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்த செய்முறை மற்றும் நேர்முக தேர்வுக்கான CALL LETTER வந்து வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. சரிங்களா? அவங்க ஆன்லைனில் வந்து ரிலீஸ் பண்ணலை, வீட்டுக்கு வந்து ஒரு சிலருக்கு வர ஆரம்பிச்சிருக்குங்க. ஸோ இது வந்து அவங்க கன்ஃபார்மாக வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் காமிக்கும் போது தான் நானே நம்பினேன். ஸோ ரொம்ப வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின ஓட்டுநருடன் நடத்துக்கான வேலைவாய்ப்புக்கான அதாவது செய்முறை தேர்வு, ப்ராக்டிக்கல் நேர்முக தேர்வு, அப்புறம் சான்றிதழ் சரிபார்ப்புக்கான CALL LETTER வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க, மற்றவங்களுக்கெல்லாம் எப்போ வரும் அப்படிங்கிறதான் இன்றைய காணொலி வாயிலாக தெரிஞ்சு கொள்ள போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சே சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ CALL LETTER வந்திருக்கு. ஸோ அதுலேயுமே எனக்கு நிறைய எனக்குமே ஒரு டவுட்ஸ் இருக்குது. அது உங்கள் கூட நம்ம சேர்ந்து நானும் நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். சரிங்களா? உங்களுக்கு CALL LETTER வந்தால் நீங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மார்க், அதாவது பார்ட் பியில் இருக்கும் பார்த்தீங்களா, பொது அறிவில் ரெண்டு ரெண்டு பதிவு இருக்கும். சரிங்களா? அதில் ஐம்பதுக்கு எவ்வளோ எடுத்திருக்கீங்க, என்ன கம்யூனிட்டின்னு மட்டும் இன்றைக்கி கமாண்டில் போ பண்ணுங்கள். சரிங்களா? அதாவது நீங்கள் வந்து உங்களுக்கு CALL LETTER வந்துருச்சு, வீட்டுக்கு அழைப்பு கடிதம் வீட்டுக்கு போஸ்டரில் வந்திருக்குங்க. அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ கட் ஆஃப், தமிழுக்கு வேண்டாம், மற்ற பொது அறிவில் வந்து ஐம்பதுக்கு எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அந்த மதிப்பெண் நீங்கள் உங்களுடைய கம்யூனிட்டி என்னென்னு போட்டு விட்டீங்கன்னா, ஸோ மற்ற யார் யாருக்கெல்லாம் எப்படி கிடச்சிருக்கு, ஒன் is to டூவா, ஒன் is to ஃபோரா, இல்லை ஒன் is to ஒன்று, அறுநூற்றி எண்பத்தஞ்சு பேர்னா அவங்கள மட்டும் கூப்பிட்ருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம அவர் அனலைஸ் பண்ணலாம். ஸோ இந்த காலத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நமக்கு ஒருத்தர் நண்பர் வந்து சொன்னார். ஸோ அவர்கிட்ட கேட்டு நீங்கள் எவ்வளோ கட் ஆஃப், அதாவது எவ்வளோ ஐம்பதுக்கு எடுத்திருக்கீங்கன்னா நாற்பது எடுத்திருக்கீங்கன்னு சொன்னாப்புல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொது பிரிவு கூட அவருக்கு கொண்டு போயிருக்கலாம். ஏன்னா பிசி கம்யூனிட்டியாக இருந்தாலுமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரேங்கில் அந்த பொது பிரிவு தான் கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் தான் கம்யூனிட்டி கோட்டா ஃபில் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு ரேங்க்கு அப்புறம் தான். சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும். சரி, கால் லெட்டருக்கு வந்து மற்றவங்களும் வந்து வந்துருச்சு அப்படின்னா என்னென்ன கொண்டு போகணும், என்னென்ன வந்து இனிமேல் வந்து நீங்கள் ஒரு முப்பத்தஞ்சுக்கு மேலே மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கூப்பிட்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஸோ மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. ஸோ எல்லாருக்கும் கால் டிக்கெட் வந்ததுக்கப்புறம் அவங்க மார்க் சொன்னதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். ஸோ வந்து ஒரு சிலருக்கு தான் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு, மற்ற எல்லாருக்குமே வருமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து தான் தீரும். நீங்கள் வந்து உங்கள் போஸ்ட்மேன்ட்டை, உங்கள் ஏரியா போஸ்ட்மேன்ட்டை சொல்லி வச்சுருங்க, மறக்காமல் அவங்க வீட்டில் வந்து கொடுத்துருவாங்க. இந்த வேலையெல்லாம் கரெக்டாக பார்த்து வச்சுருங்க. இப்போ வந்து நான் வந்து என்னென்ன சர்டிஃபிகேட் அவங்க கேட்டிருக்காங்கன்ட்டு லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். நீங்கள் முப்பத்தஞ்சு மார்க் மேலே எனக்கு இருக்குது, எனக்கு நம்பிக்கை இருக்குதுன்னு நினைக்கிறவங்க அதெல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க, இந்த என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இந்த மாதிரிதாங்க CALL LETTER வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பொருள் போட்டு அவி போக நிர்வாகம் தினக்கூலி ஓட்டுநருடன் நடத்துனர் பணிக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு ஓட்டுநர் திறனறி தேர்வுக்கு அழைத்தல் தொடர்பாக வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அலுவலகம் சென்னை இணையதளம் வாயிலாக பரிந்துரைக்கப்பட்ட விண்ணப்பம் அப்படின்னு கொடுத்துட்டு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் தினக்கூலி ஓட்டுநருடன் நடத்துனர் பணியிடங்களுக்கு பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடந்த எழுத்துத் தேர்வில் நீங்கள் பங்கேற்றுள்ளீர். அதில் பெறப்பட்ட கட்டாப் அடிப்படையில் அடுத்த கட்ட தேர்விற்கு நீர் அழைக்கப்படுகிறீர். இருபத்தி எட்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சான்றிதழ் சரிபார்ப்பு ஓட்டுநர் தேர்விற்கு தாங்கள் குறிப்பிட்ட ஆவணங்களுடன் கீழ் குறிப்பிட்ட முகவரியில் சம்பந்தப்பட்ட அலுவலகம் முன்பு நேரில் ஆஜராகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து கும்மிடி பூண்டிக்கு வர சொல்லியிருக்காங்க. ஸோ மற்றவங்களுக்குலாம் என்ன அப்படிங்கிறத சொல்லலை. சரிங்களா? அது அவங்களுக்கு கால் டிக்கெட் அவங்க நீங்கள் உங்கள் கால் டிக்கெட் வச்சு நீங்கள் அது என்ன எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்த்து போங்க. குறைஞ்சபட்சம் பத்தாம் வகுப்பு த தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? உயரம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது சென்டிமீட்டர் முதல் எடை வந்து ஐம்பது கிலோகிராம் ஐம்பது கிலோ குறையாமல் இருக்கணும். செல்லத்தக்க கனரக வாகனம் ஓட்டணும். Heavy licence, first aid certificate, பொதுப்பணி வில்லை மற்றும் செல்லத்தக்க நடத்துனர் உரிமம். சரிங்களா? இதெல்லாம் கரெக்டாக வச்சுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் உங்களுக்கு தெரிஞ்சு தான் அப்ளை பண்ணியிருப்பீங்க. லைசன்ஸ் எடுத்து ஹெவி எடுத்து பதினெட்டு மாதம் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து சாலை போக்குவரத்து நிறுவனத்தில் நீங்கள் மூலம் பயிற்சி பெற்று கனரக வாகனம் உரிமை பெற்ற நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நிபந்த நிபந்தனைகள் பொருந்தாது அப்படின்னு போட்டிருக்காங்க. நாலுல இ மட்டும் ஈயனா. சரிங்களா? பத் அதாவது என்னென்ன கொண்டு வர சொல்லியிருக்கேன்னு சொல்கிறேங்க. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றமைக்கான அசல் சான்றிதழ்கள் மற்றும் சாதி சான்றிதழ். So tenth mark sheet compulsory, அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அசல் கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் மற்றும் ஓட்டுநர் வில்லை பேஜ். சரிங்களா? அசல் ஒரிஜினல் வந்து டிரைவிங்கில் அதாவது லைசன்ஸு, அப்புறம் வந்து ஓட்டுநர் வில்லை பேஜு, அசல் நடத்துனர் உரிமம். சரிங்களா? ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு எடுக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் மற்றும் நடத்துனர் வில்லை பேஜ். சரிங்களா? அப்போ வந்து நீங்கள் கண்டக்டர் லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு முன்னாக தான் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ரிஜெக்ட் ஆயிடுவீங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு தான் ஆரம்பத்தில் சொன்னேன், நிறைய பேர் தப்பாக அப்ளை பண்ணாதீங்கன்ட்டு. சில பேர் மாற்றி பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஓகே, அசல் கனரக வாகன ஓட்டுநர் உரிமம். சரி, நம்ம படி பார்த்தாச்சு. செல்லத்தக்க வேலிட் எஃப்எஸ்சி, அது என்னென்னா வேலிடிட்டியோடு இருக்கணும். அப்போ வந்து நீங்கள் முதலுதவி சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்கன்னா அது எக்ஸ்பைரி ஆகிடக்கூடாது. எக்ஸ்பைரி ஆகிருந்துச்சுன்னா புதுசாக வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். சரிங்களா? செல்லத்தக்கன்னு போட்டிருக்காங்க. சாலை பாக்கு போக்குவரத்து ஐஆர்டி நிறுவனத்தின் மூலம் பயிற்சி பெற்றிருந்தால், ஐஆர்டியில் பயிற்சி பெற்றிருந்தால் அந்த நிறுவனத்திலிருந்து வழங்கப்பட்ட ஓட்டுநர் பயிற்சிக்கான சான்றிதழ் வச்சுருக்கணும். ஸோ ஐஆர்டியில் பயிற்சி பெற்றவங்களுக்கு தான் தேவை, மற்றவங்களுக்கு யாருக்கும் அது தேவையில்லை. கனரக வாகன ஓட்டுநர் பணியில் பதினெட்டு மாதம் முன் அனுபவ சான்றிதழ் கட்டாயம். ஸோ நீங்கள் குறைஞ்சது ஒன்றரை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அந்த சர்டிஃபிகேட் வந்து ஃபார்மேட் வந்து ப்ரௌசிங் சென்டர்லேயோ ஜெராக்ஸ் கடையிலையோ முன் அனுபவ சான்றிதழ் வச்சுருப்பாங்க. இல்லை வந்து நீங்கள் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறீங்கன்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனுபவ சான்றிதழ் போட்டு இவர் வந்து இந்த இந்தவர் எங்கள் கம்பெனியில் வந்து இந்த வண்டியை வந்து இல்லை இந்த எங்கள்கிட்ட வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக வேலை பார்த்தாரு அப்படின்னு அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்து அதில் அவங்க சீல் வச்சுருக்கணும். இந்த மாதிரி தான் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை அவங்க வெளியில் எடுத்துக்குவாங்க. அது வந்து நீங்கள் வந்து அந்த கம்பெனிலே கேட்டு பாருங்கள்.
இல்லாட்டி ஃபார்மெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் கடையிலையோ ப்ரௌசிங் சென்டர்லேயோ இந்த மாதிரி கொடுப்பாங்க எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் ஃபார்மெட்டை. அதை கொண்டு போய் அவங்கள்ட்ட வாங்கி அவங்களோட கம்பெனியுடைய சீல் வச்சு அவங்களுடைய ஜிஎஸ்டி நம்பர் வச்சுருக்காங்களா, இதெல்லாம் கரெக்டாக போட்டு அவங்க வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனையிலிருந்து பெறப்பட்ட ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் மற்றும் அரசு மருத்துவமனையில் உள்ள கண் மருத்துவமனையிலிருந்து பெறப்பட்ட கண் பார்வை தகுதி சான்று. ஸோ ரெண்டு முக்கியம். ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் ஃபார்மெட்டுமே ஜெராக்ஸ் கடையிலேயோ ப்ரௌசிங் சென்டர்லேயோ இருக்குங்க. அது வந்து டாக்டர்கிட்ட போய் நீங்கள் வாங்கணும், அதுவும் கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட. அதே போல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் உள்ள டாக்டர்கிட்ட போய் விஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும், கண் பார்வை தகுதி சான்று. ஸோ உங்களோட கண் ஐ வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத விஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும். மேற்படி அனைத்து சான்றிதழ் நகல்கள் ஒரு செட்டு சமர்ப்பிக்கணும். எல்லாமே ஜெராக்ஸ் காப்பி ஒன்று, ஒரிஜினல் ஒன்று. நீங்கள் ஜெராக்ஸ் காப்பியோட ஒரு செட்டுக்கு ரெண்டு செட்டாக கூட எடுத்து வச்சுக்கோங்க. வேலை வாய்ப்பு அலுவலகம் மூலம் பரிந்துரை செய்யப்பட்டவராக இருப்பின் வேலைவாய்ப்பு அலுவலக பதிவை புதுப்பித்து புதுப்பிக்கப்பட்டதற்கான அத்தாட்சியுடன் கூடிய வேலை பதிவேட்டை கொண்டு வர வேண்டும். ஸோ நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக கூப்பிட்டுருந்தாங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் மூலம் கூப்பிட்றவங்க மட்டும்தான், மற்ற எல்லாரும் கிடையாது. எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக உங்களுக்கு கூப்பிட்டுருந்தாங்க சொல்லியிருந்தாங்கன்னா மட்டும்தான் இந்த எம்ப்ளாய்மெண்ட் கார்டு அப்டேட்டோடு கொண்டு போகணும். அது பெயர் வில்லையுடன் நேம் பேஜ் கூடிய காக்கி சீருடை அணிந்து வர வேண்டும். இதுக்கு வந்து நீங்கள் காக்கி யூனிஃபார்ம் வந்து தான் போட்டு போகணும். அதில் அந்த பேஜில் உங்கள் நேம் இருந்திருக்கணும், சரிங்களா? பெயர் வில்லையுடன், சரிங்களா? காக்கி யூனிஃபார்ம் தான் வந்து வரணும்னு சொல்லியிருக்காங்க. மேற்குறிப்பிட்ட ஆவணங்களில் தவறான சான்றிதழ்கள் அளிப்பவர்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நடத்துனர் லைசன்ஸில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னே தான் எடுத்துக்கணும். அப்படி கொண்டு போய் மாட்டிக்கிட்டீங்க, ஏதாவது ஃபால்ஸாக பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனைக்குள்ளாங்க. நான் இப்பயே சொல்லிடுறேங்க, தவறு பண்ணாதீங்க, தவறு பண்ணி நீங்கள் மாட்டிக்காதீங்க. சமீபத்தில் எடுக்கப்பட்ட அது மார்பளவு அது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று கொண்டு வர வேண்டும். ஸோ இந்த ஒன்றுக்கு ரெண்டு மூணு கூட எடுத்து கையில் வச்சுக்கோங்க. இது தொடர்பாக உங்களுக்கு எவ்வித படிகளும் வழங்கப்பட மாட்டாது. மேலே குறிப்பிட்ட அடிப்படை தகுதிகள் இல்லாதவர்கள் சான்றிதழ் சரிபார்க்க ஆஜராக தேவையில்லை. மேலே உள்ளது எதுவுமே உங்களுக்கு கரெக்டாக இல்லைன்னா நீங்கள் போகாதீங்க, நீங்கள் போய் மாட்டிக்காதீங்க, சரிங்களா? மேலும் மேற்படி சான்றிதழ் சரிபார்ப்பு ஓட்டுநர் நடைமுறை தேர்வு மற்றும் நேர்காணலில் கலந்து கொண்டால் தங்களுக்கு கன்ஃபார்ம் கிடையாது. நீங்கள் ஓவராலாக ஓவராலாக ஃபைனல் லிஸ்ட்டில் வந்து அவங்க செலக்ட் பண்ணணும்னு தான் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இது இந்த மாதிரி தான் அங்கே வந்திருக்கு. ஸோ உங்களுக்கும் CALL LETTER வந்து விரைவில் வரும். ஸோ ஓன் பண்ண போஸ்ட்டில் போடுவாங்க. ஸோ சைட்டில் வந்து எல்லாம் வெளிப்படைத்தன்மையோட போட்டாங்க. ஆனால் எத்தனை பேர் கூப்பிட்ருக்கோம் அப்படிங்கிறத வெளிப்படைத்தன்மையோட போடலை. சரி, உங்களுக்கு CALL LETTER வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன எவ்வளோ மதிப்பெண், அந்த கட் ஆஃப் எவ்வளோ, நீங்கள் என்ன கம்யூனிட்டின்னு போட்டிங்கன்னா மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இதே போல் தகவலுக்கு காணொலிகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.